சாதித்தருளாய் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் கோவிந்த ராமானுஜா சரணோ சரணம் பிரபத்தே. ஸ்ரீமதே கோவிந்த ராமானுஜாய நமக. துலங்கு நீன்முடி அரசர்தம் குரிசில் தொண்டை மன்னவன் தின்திரள் ஒருவருக்கு உளங்கொள் அன்பினோடு நின் அருள் சுரந்து அங்கோடு நாளிகை ஏழுடன் உடனிருப்ப வலங்கொள் மந்திரம் மற்று அவருக்கு அருளிச் செய்தவாறு அடியேன் அறிந்து அளந்த பொன்னடியே அடைந்து உய்ந்தேன் அணிபொழில் திருவரங்கத்தம்மானே என்று திருமங்கையாழ்வார் தன்னுடைய பாசுரத்திலே புகழ்ந்து கூறிய தொண்டமான் சக்கரவர்த்தி வைபவத்திலே நடந்த ஒரு சிறப்பை நாம் இங்கே பார்க்க போகிறோம். தொண்டமான் சக்கரவர்த்தி திருப்பதி உள்ளிட்ட பகுதியெல்லாம் உள்ளடக்கி ஒரு பகுதியை அரசாண்டு கொண்டு வரக்கூடிய ஒரு அரசன். அந்த அரசன் பகவானிடத்தில், திருவேங்கடமுடையான் இடத்திலே மிகப்பெரிய பக்தியை உடையவன். வாழ்விலே தினந்தோறும் ஒரு முறையாவது பகவானை போய் தரிசிக்க வேண்டும் என்ற கொள்கையை கடைபிடித்து வந்தார். அவனுடைய பக்தியிலே மெச்சிய திருவேங்கடமுடையார் அச்சாவதார நிலையில இருந்தாலும் கூட தன் சன்னதிக்கு வருகிற தொண்டமான் சக்கரவர்த்தியினிடத்தில் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பை அவருக்கு கொடுத்தார். ஒரு முறை அந்த தொண்டமான் சக்கரவர்த்தியினுடைய நாட்டிற்கு ஆபத்து ஏற்படுகிற நேரத்தில் யுத்தம் செய்வதற்காக அவர் வந்து திருவேங்கடமுடையானிடத்தில் அனுமதி கேட்கிறார். அப்படி சொல்லுகிற போது, உன்னுடைய நாட்டிற்கு எந்த விதமான ஆபத்தும் வராது, நீ சென்று தைரியமாக எதிரிகளை சந்திக்கலாம் என்று சொல்லி அனுப்புகிறார். அப்போது நான் யுத்தத்தில் வெற்றி பெற வேண்டும் என்றால் உங்களிடத்தில் இருக்கக்கூடிய திருவாளி என்கிற சக்கரத்தையும் பாஞ்சசன்யம் என்ற சங்கையும் எனக்கு கொடுக்க வேண்டும் என்று கேட்டு வாங்கி சென்றார். இவ்வளவு அன்போடு அனுமதியோடு நெருங்கி பழகக்கூடிய ஒரு பக்தனாக தொண்டமான் சக்கரவர்த்தி இருந்து வருகிறார். இதையெல்லாம் மனதில் நினைத்த தொண்டமான் சக்கரவர்த்தி, இந்த பகவானுக்கு நாம் ஏதாவது ஒரு மிகப்பெரிய காரியத்தை செய்ய வேண்டும் என்று நினைத்து முதலிலே திருவேங்கடமுடையானுக்கு சன்னதிகளெல்லாம் அமைத்து கொடுக்கிறார். அதிலேயும் மன திருப்தி அடையாத அந்த தொண்டமான் சக்கரவர்த்தி 1008 தங்க புஷ்பங்களை செய்து அதை தினந்தோறும் இரவு நேரத்தில் நிறைவான பூஜை நடக்கிற போது அந்த தங்க மலர்களாலே அர்ச்சனை செய்து சன்னதியை அடைக்க வேணும் என்ற ஒரு நிலையை ஏற்படுத்துகிறார். அர்ச்சகர்களும் அதே போல தினந்தோறும் பகவானுக்கு தொண்டமான் சக்கரவர்த்தி வழங்கிய அந்த 1008 தங்க புஷ்பங்களினாலே அர்ச்சனை செய்து சன்னதியை திருக்காப்பு செய்து வருகிறார்.
இந்த நிகழ்வு நடைபெற்று வருகிற போது தொண்டமான் சக்கரவர்த்திக்கு மனதிலே ஒரு எண்ணம் ஏற்படுகிறது. நாம் தான் திருவேங்கடமுடையானிடத்திலே பக்தியிலே உயர்ந்தவன், நாம் தானே அந்த சன்னதிகளெல்லாம் அமைத்து கொடுத்தோம், நாம் தானே தங்கத்தானான புஷ்பங்களை கொடுத்திருக்கிறோம் என்கிற ஒரு சிறு அகங்காரம், நான் எனது என்கிற அந்த அகங்காரம் ஏற்பட்டு விடுகிறது. இதை நீக்கியாக வேண்டும் என்று முடிவு செய்த திருவேங்கடமுடையான் ஒரு சிறு விளையாட்டை இங்கே நடத்துகிறார். திருவேங்கடமுடையான் எழுந்தருளிருக்கிற திருவேங்கடமலைக்கு கீழே அடிவாரத்திலே தினந்தோறும் மண்பாண்டங்களை செய்து விற்பனை செய்து வருகிற ஒரு குயவர் இருக்கிறார். அந்த குயவர் திருவேங்கடமுடையான் மேலே அளவு கடந்த பக்தியை உடையவர். அவருடைய பக்திக்கு அளவே இல்லை என்று சொல்லலாம். ஆனால் அவருடைய இந்த மண்பாண்டங்கள் செய்யக்கூடிய தொழிலிலே ஈடுபட்டிருப்பதனாலே அவர்னாலே தினந்தோறும் மலைக்கு மேலே சென்று பகவானை தரிசிக்கக்கூடிய வாய்ப்பு அவருக்கு இல்லை. அப்போது என்ன செய்கிறார் என்றால், தன்னுடைய வீட்டிலேயே அந்த மண்பாண்டங்கள் செய்யக்கூடிய அந்த களத்திலேயே மண்ணினாலேயே ஒரு பெருமாளை திருவேங்கடமுடையானை ஏற்படுத்தி, மண்ணினாலேயே ஒரு சிம்மாசனத்தை ஏற்படுத்தி அதிலே ஏலம் பண்ணி கொண்டு அங்கே கைங்கரியம் செய்கிறார். அவர் அந்த பெருமாளுக்கு செய்யக்கூடிய பூஜை என்னவாக இருக்கும் என்றால், காலையில் எழுந்தவுடன் பகவானை வணங்கிவிட்டு தன் மண்பாண்டங்கள் செய்யக்கூடிய காரியங்களை தொடர்ந்து செய்து கொண்டே வருவார். அந்த நேரத்தில் பகவானை நினைக்கக்கூடிய வாய்ப்பு அவர் மனதிலே ஏற்படாது. ஏனென்றால் மிகவும் கவனமாக செய்தால்தான் மண்பாண்டங்களை சரியாக செய்ய முடியும் என்பதனாலே. அப்படி தன்னுடைய காரியங்களை எல்லாம் முடித்துவிட்டு மாலையிலே அந்த மண்பாண்டங்கள் செய்யக்கூடிய அந்த செயலை நிறுத்துகிற நேரத்தில் தன் கையிலே ஒட்டியிருக்கக்கூடிய மீத மண்களை, களிமண்ணை கொண்டு அதனாலே சில புஷ்பங்களை செய்து, இன்றைய பொழுதை எனக்கு நல்ல பொழுதாக ஆக்கி கொடுத்த பகவானே, உனக்கு சமர்ப்பிப்பதற்கு என்னிடம் இந்த மண்ணால் செய்யப்பட்ட புஷ்பம்தான் இருக்கிறது என்று அவர் திருவடியிலே சேர்த்து விடுவார். இது தினந்தோறும் நடக்கக்கூடிய நிகழ்ச்சி. இப்போது தொண்டமான் சக்கரவர்த்தியினுடைய அந்த அகங்காரத்தை நீக்குவதற்காக இந்த காரியத்தை பகவான் சரியாக பயன்படுத்தி கொள்கிறார். அப்போ என்ன செய்கிறார்னா, அதற்கு பிறகு, அதற்கு முன்னே என்ன நடக்கும்னா, தங்கத்தாலே புஷ்பங்களை அர்ச்சனை செய்துவிட்டு சன்னதியை அடைத்துவிட்டு காலையிலே திறந்து பார்க்கிற போது அங்கே தங்கத்தாலான புஷ்பங்கள் தான் இருக்கும். ஆனால் இந்த பகவான் இந்த விளையாட்டு விளையாட வேண்டும் என்று நினைத்த பிறகு காலையிலே சென்று அர்ச்சகர்கள் திறந்து பார்த்தால் தங்க புஷ்பங்கள் சிதறி கீழே கிடக்கும். மண்ணாலான புஷ்பங்கள் பகவானுடைய திருமுடியை அலங்கரித்து நிற்கும். ஒரு நாள் இரு நாள் இந்த நிகழ்வையெல்லாம் பார்க்கிற அந்த அர்ச்சகர்கள் அவர்களுக்கு அச்சம் ஏற்பட்டு தொண்டமான் சக்கரவர்த்தியிடம் போய் இந்த விஷயத்தை சொல்லுகிறார்.
மன்னரே, நீங்கள் கட்டளையிட்டது போல நாங்கள் தினந்தோறும் இரவிலே 1008 தங்க புஷ்பங்களாலே அர்ச்சனை செய்துவிட்டுத்தான் சன்னதியை சாத்துகிறோம். ஆனால் இப்போதெல்லாம் காலையிலே திறந்து பார்த்தால் பகவானுடைய திருமுடி மேலே மண்ணாலான புஷ்பங்கள் தான் இருக்கிறது. நீங்கள் கொடுத்த தங்க புஷ்பங்கள் எல்லாம் கீழே சிதறி கிடக்கிறது. இது என்னவென்று எங்களுக்கு தெரியவில்லை என்று தெரிவிக்கிறார்கள். இதை கேள்விப்பட்ட தொண்டமான் சக்கரவர்த்தி, நாளை காலை சன்னதி திறக்கிற போது நானே வந்து அதை பார்க்கிறேன் என்று சொல்லிவிடுகிறார். மறுநாள் காலையிலே தொண்டமான் சக்கரவர்த்தி முன்னிலையிலே பகவானுடைய சன்னதி திறக்கப்படுகிறது. அங்கே தொண்டமான் சக்கரவர்த்தி கொடுத்த தங்க புஷ்பங்கள் எல்லாம் கீழே சிதறி கிடக்க மண்ணாலான புஷ்பங்கள் பகவானுடைய திருமுடி மேலே இருப்பதை தொண்டமான் சக்கரவர்த்தி கண்ணார பார்க்கிறார். அப்போது அவருக்கு மனதிலே சிறு கலக்கம், ஏதோ தவறு நடந்திருக்கிறது, இதை நாம் யாரிடத்தில் கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்று பலவாறாக விசாரித்து பார்க்கிறார். அவர்னால அந்த விஷயத்தை, உண்மையை தெரிந்து கொள்ள முடியவில்லை. சரி, வேறு வழியே இல்லை, நாம் தான் பகவானிடத்திலே பேசக்கூடியவனாக இருக்கிறோமே, நேரடியாக அவரிடத்திலே போய் கேட்டு விடலாம் என்று பகவானிடத்திலே ஏகாந்தமாக கேட்கிறார். பகவானே, நான் கொடுக்கக்கூடிய இந்த தங்க புஷ்பங்கள் எல்லாம் கீழே சிதறி கிடக்க யாரோ கொடுக்கக்கூடிய அந்த மண் புஷ்பங்கள் உங்கள் திருமுடி மேலே இருக்கிறதே, இதற்கு என்ன காரணம் என்று கேட்கிறார். அப்போது திருவேங்கடமுடையான் சொல்லுகிறார், அதற்கு என்ன காரணம் என்று எனக்கு தெரியும், ஆனால் அதை நான் உன்னிடத்திலே சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது என்கிற நிலையிலே இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஏன் இவ்வாறு சொல்லுகிறீர்கள்? நான் உங்கள் உண்மையான பக்தன் அல்லவா? அர்ச்சாவதார நிலையிலே நீங்கள் இருந்தாலும் கூட உங்களோடு பேசக்கூடிய வாய்ப்பை பெற்றவன் அல்லவா என்று கேட்கிற போது திருவேங்கடமுடையான் சொல்லுகிறார், இந்த புஷ்ப மலர்களை மண்ணாலே செய்யப்பட்ட புஷ்பங்களை எனக்கு வழங்கக்கூடிய அந்த தொண்டன் இதை யாரிடத்திலும் தெரிவிக்கக்கூடாது என்ற உறுதியை என்னிடத்திலே பெற்றிருக்கிறார். என்ன காரணம்? பகவானே, நான் மலர்களை, மண்ணாலான மலர்களை உங்களுக்கு சமர்ப்பிப்பது இது கணவனுக்கும் மனைவிக்கும் இடையிலே நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு போன்றது. அதனாலே நானும் இதை வெளியே சொல்ல மாட்டேன், நீங்களும் எனக்கு இதை பற்றி வெளியே சொல்லக்கூடாது என்று என்னிடத்திலே ஒரு உத்தரவு வாங்கியிருக்கிறார். அதனாலே நான் சொல்வதற்கில்லை. ஆனாலும் கூட அதிலே ஒரு விதிமுறையை தளர்த்துவதற்காக ஒரு கட்டுப்பாட்டை அந்த தொண்டன் எனக்கு சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், நீங்கள் எப்போது எனக்கு மோட்சம் அளிக்க விரும்புகிறீர்களோ அப்போது இந்த உண்மையை வெளியே சொல்லலாம் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் தொண்டமான் சக்கரவர்த்தியே, இப்போது வந்து நீங்கள் கேட்கிறதுனாலே நான் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துவிட்டேன். உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றால் நான் அவனுக்கு முக்தியை கொடுக்க வேண்டும். அந்த நிலை இப்போது வந்துவிட்டது. இப்போது சொல்லுகிறேன், இந்த மலையினுடைய அடிவாரத்திலேயே தனது குடிசையை அமைத்து அங்கே மண்பாண்டங்களை உற்பத்தி செய்து என்னுடைய அடியவர்களுக்கு தினந்தோறும் பொருளை எதிர்பார்க்காமல் இலவசமாக கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய குறும்பறுத்த நம்பி என்கிற அந்த தொண்டன் மனப்பூர்வமாக அவனுடைய இல்லத்திலே மண்ணால் செய்யப்பட்ட என்னுடைய விக்கிரகத்துக்கு இடக்கூடிய இந்த மண் புஷ்பங்கள் எனக்கு மிகவும் உகப்பாக இருக்கிறது. அதனாலே தான் இங்கே வந்து அந்த மண் புஷ்பங்கள் என் திருமுடி மேலே நிற்கிறது. அதைத்தான் நான் மனமுவந்து ஏற்றுக்கொள்கிறேன் என்று. அப்போது தொண்டமான், நான் கொடுத்த தங்க புஷ்பங்கள், தங்க புஷ்பங்களை நான் கொடுக்கிறேன் என்கிற எண்ணத்தோடு நீ கொடுத்திருக்கிற. அந்த எண்ணத்தோடு கொடுத்ததுனாலே அந்த மலர்கள் எனக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தவில்லை. நான் கொடுக்கிற அந்த மலர் புஷ்பம் கூட வெளியே தெரியக்கூடாது என்ற ஒரு எண்ணத்தோடு குறும்பறுத்த நம்பி கொடுத்த அந்த மலர் எனக்கு மிகவும் உகப்பாக இருப்பதனாலே அந்த மலர்களை நான் தலைமேலே சூடிக்கொள்கிறேன் என்று சொல்லுகிற போதுதான் தொண்டமான் சக்கரவர்த்திக்கு நாம் என்ன தவறு செய்தோம் என்கிற ஒரு நிலை அங்கே ஏற்பட்டது. பகவானுக்கு நாம் எதை சமர்ப்பித்தாலும் நான் கொடுக்கிறேன், இதை கொடுப்பதனால எனக்கு மகிழ்ச்சி ஏற்படுகிறது என்ற எண்ணத்தோடு பகவானுக்கு எதையுமே நாம் கொடுக்கக்கூடாது என்கிற ஒரு நிலையை நம்மை போன்ற அடியவர்கள் தெரிந்து கொள்வதற்காகத்தான் திருவேங்கடமுடையான் இவ்வளோ பெரிய ஒரு நாடகத்தையே நடத்துகிறான். இதை கேள்விப்பட்டு கீழே தொண்டமான் சக்கரவர்த்தி மலைக்கு கீழே இறங்கி அங்கே இருக்கிற குறும்பறுத்த நம்பியை சேவிக்க செல்லுகிறார். அவர் போய் சேவித்த மாத்திரத்திலேயே குறும்பறுத்த நம்பிக்கு பகவான் முக்தியை கொடுத்து விடுகிறார். அந்த குறும்பறுத்த நம்பினுடைய வம்சத்திலே வரக்கூடியவர்களாலே செய்யப்படக்கூடிய மண்பாண்டங்கள் தான் இன்றளவும் ஏழுமலையானுக்கு தலிகை செய்வதற்கு, அதாவது பிரசாதம் செய்வதற்கு பயன்படுகிறது. ஏழுமலையானுக்கு பிரசாதங்கள் தினந்தோறும் புது மண்பானையிலேயே செய்யப்படுகிறது. அதை இன்றளவும் செய்யக்கூடிய வாய்ப்பு அந்த குறும்பறுத்த நம்பினுடைய வம்சத்துக்கு கிடைத்திருக்கிறது என்பதை இங்கே நான் பதிவு செய்ய வேண்டியிருக்கிறது. ஆக உள்ளன்போடு எந்த விதமான சுயநலமும் இல்லாமல், நான் கொடுக்கிறேன் என்கிற அந்த நினைவு இல்லாமல், பகவானுக்கு நான் இதை செய்துவிட்டேன் என்ற சந்தோஷத்தை நமக்காக நினைக்காமல், அந்த சந்தோஷமும் பகவானுக்கே என்று நினைத்து நாம் சாதாரணமான எந்த பொருளை நாம் பகவானுக்கு சமர்ப்பித்தால் கூட அவன் உகப்போடு ஏற்றுக்கொள்கிறான். அப்படி கொடுத்த குறும்பர்த்த நம்பினுடைய அந்த பக்திக்கு மெச்சி இன்றளவும் அந்த வம்சத்தாருக்கு அந்த வாய்ப்பு தொடர்ந்து கிடைத்து கொண்டே வருகிறது என்பதை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.